தன்னம்பிக்கை ஒன்றை மட்டுமே வைத்துக் கொண்டு சினிமாவில் கால் பதித்தவர் தான் Ajith Kumar. ஆரம்ப காலகட்டங்களில் பல தோல்விகளையும் கடந்து வந்திருக்காரு அவரு. ரசிகர்கள் மீது அளவு கடந்த அன்பு கொண்டவர். பைக் மற்றும் கார் ரேஸ் பிரியர். தமிழ் சினிமாவில் படங்களில் நடிப்பதோடு சரி, வேறு எந்த நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளவே மாட்டார். தன்னை Ajith Kumar அப்படின்னு கூப்பிட்டா மட்டும் போதும் அப்படின்னு Ajith கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட அறிக்கையெல்லாம் வெளியிட்டாரு. அதுல கடவுளே Ajith என்று தன்னை அழைப்பது குறித்து கூறியிருந்தாரு. இனிமேல் தன்னை யாரும் கடவுளே Ajith என்று அழைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் 2024ஆம் ஆண்டு ஒரு படம் கூட வெளியாகாத Ajith ரசிகர்களுக்கு 2025ஆம் ஆண்டு டபுள் ட்ரீட் கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. Ajith நடிப்பில் உருவாகி வரும் vidamuyarchi மற்றும் good bad ugly ஆகிய ரெண்டு படங்களுமே வரும் 2025ஆம் ஆண்டு திரைக்கு வர இருக்குது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு Ajith நடிப்பில் உருவாகியுள்ள good bad ugly படம் ஜனவரி 10ஆம் தேதி திரைக்கு வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்த நிலையில vidamuyarchi பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு டீசர் வெளியிட்டு அறிவிச்சாங்க. மேலும் இந்த good bad ugly படத்துல பாத்தீங்கன்னா Ajith ஒரு டாலர் அணிந்திருப்பாரு. இதே போன்று ஒரு டாலரை 23 ஆண்டுகளுக்கு முன்பு Ajith நடிப்பில் வெளிவந்த தீனா படத்துல Ajith தன்னுடைய கழுத்துல அணிஞ்சிருப்பாரு. Ajith சினிமாவில் என்னெல்லாம் செய்யறாரோ அதே போல அவரது ரசிகர்களும் செய்வது வழக்கம். தீனா படத்துல சிறிய அளவிலான டாலரை Ajith தன்னுடைய கழுத்துல அணிஞ்சிருப்பாரு. ஆனால் இப்போது good bad ugly படத்துல அதனை பெரிய சைஸ்ல அணிஞ்சிருக்காரு. இது தொடர்பான புகைப்படங்கள் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி வைரலாகிட்டு வருது. Ajith நடிப்புல திருப்பு முனையை ஏற்படுத்திய படங்கள்ல தீனா படம் முக்கியமான படம். முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் கதையை மையப்படுத்தி தீனா படத்துல Ajith துக்கு ஜோடியா லைலா நடிச்சிருந்தாங்க. இவர்களுடன் சுரேஷ் கோபி, ராஜேஷ், ஸ்ரீமன், அல்போன்ஸ் புத்திரன், மகாநதி சங்கர் என பலர் நடித்திருந்தாங்க. தற்போது ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல உருவாகியுள்ள good bad ugly படத்துல Ajith துடன் இணைந்து த்ரிஷா, பிரபு, பிரசன்னா, அர்ஜுன் தாஸ், சுனில், ராகுல் தேவ், யோகி பாபு அப்படின்னு பலர் வந்து நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. எல்லாருமே இந்த vidamuyarchi மற்றும் good bad ugly அப்படின்னு அந்த ரெண்டு படத்துக்குமே Ajith ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் vidamuyarchi வெளிவர போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில மாதங்கள் இடைவெளிக்கு பிறகு good bad ugly வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேபி Ajith அவர்களுடைய பிறந்த நாளான மே 1ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.